கோவை இந்துஸ்தான் கலை அறிவியல் கல்லூரியில் எம்பிஏ எம்சிஏ படிப்புகளுக்கான துவக்க விழா நடந்தது. இதில் இந்துஸ்தான் கல்லூரி நிகழ்வு மேலாண்மையில் தொழில்துறை எம்பிஏ திட்டத்திற்கான மார்க் 1 நிறுவனத்துடன் புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்திடப்பட்டது. உடன் இந்துஸ்தான் கல்லூரி சைலன்ஸ் சரஸ்வதி கண்ணையன், இணை செயலாளர் பிரியா, முதல்வர் பொன்னுசாமி, எம்பிஏ துறை இயக்குனர் சுதாகர், மார்க் 1 ஈவென்ட்ஸ் நிர்வாக இயக்குனர் சுதர்சன் சேஷாத்ரி, ரெனைசான்ஸ் ஈவென்ட்ஸ் இயக்குனர் ராகினி உள்ளிட்டோர் முன்னிலை வகித்தனர்.
இருக்கத்தான் எதை விரும்பி இந்துஸ்தான் வந்தீர்கள்? உங்கள் அனைவரையும் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இங்க உள்ள பார்த்தாலே நிறைய பெற்றோர்களும் கூட இருக்காங்க. நீங்க கல்வி என்பது ஒரு தவம், அதை கலையாமல் பார்த்துக் கொள்வதற்காக தூர தேசங்களிலிருந்து வந்திருக்கீங்க. இந்த பெற்றோர்கள் பெருமையாக இங்க அழைச்சு வந்திருக்கீங்க. இன்னுமே ஒரு யூஜி படிப்பை முடிச்சதுக்கு அப்புறமே பிஜி படிக்கிறதுக்கு பெற்றோர்களோட வந்திருக்கீங்க. உங்களுக்கு பெற்றோர்களுக்கு எப்படி ஒரு உறவு இருக்குதுன்னு இதுல கட்டாயமா தெரியுது. அந்த பெற்றோர்கள் எவ்வளவு அழகா இங்க அழைச்சு வந்திருக்காங்க. அவர்களை பெருமையுடன் பாராட்டுவதில் மகிழ்ச்சி அடைகிறேன். புதிய மாணவர்கள் இங்க பூத்து குலுங்குவதால் இந்த கல்லூரிக்கே பெருமையா இருக்கு. புதியவர்கள் படித்து அதனால் எங்களுக்கு பெருமை தேடி தருகிறீர்கள். எப்பொழுதுமே இந்துஸ்தான் மாணவர்களை வளர்க்கும், வளர்த்து விடுறது இந்துஸ்தான் தான். அதனால் பெருமை கொள்வது பாரும் பெருமை கொள்ளும். அதனால் உங்களால் ஊரும் பெருமைப்படும், பெற்றோர்களும் பெருமைப்படுவார்கள். உவகையால் உன் தாயும் பெருமை அடைவார்கள். இப்படிப்பட்ட ஒரு பெருமையான படிப்பை படித்து எம்பிஏ எம்சிஏ படித்த ஒரு சிறந்த மாணவர்கள் என் கல்லூரியிலே வந்து பெரிய பெரிய பதவியிலே இருக்கிறார்கள். ஒவ்வொருவரும் எங்காவது பார்க்கும்போது எனக்கு நினைக்கிறேன், எம்பிஏ படிச்ச மேடம் நான் இங்கே போயிட்டேன், எம்சிஏ படிச்சு நான் இந்த வேலையில் இருக்கேன். ஒவ்வொரு பெரிய பெரிய பதவியில் இருக்கப்ப என் மாணவர் என் பையன் இருக்கான் அப்படின்னு நான் பெருமையோடு நான் சொல்லிக்குவேன். இப்ப என் பின்னாடி வந்துட்டு இருக்கான், எல்லாம் நாங்க சொல்றோடய கைதட்ட ரெடியா இருக்கான். இப்ப அவன் கைதட்டுறப்ப தெரியும், உண்மையா என்னை பார்க்கல, என்னுடனே இருந்தவன். ஏன்னா ஒரு வருடம் தான் என்னோட இருந்திருக்காங்க, இரண்டாவது வருடமா அவன் படிக்க போறான். அவன் ஒரு வருடம் என்னை பார்க்காத முகமா இருக்கவே மாட்டான். நான் அவன் ஏரியாவில், இந்த எம்பி ஏரியாவில், எம்சி ஏரியாவில் நான் ரவுண்ட் அடிச்சுட்டே இருப்பேன். என்னை பார்க்காத பையனே இருக்க மாட்டான், பார்க்காத பொண்ணுமே இருக்காது.
இதுல வந்து நிறைய மாணவர்கள் என் பசங்களும் சேர்ந்திருப்பீங்க. ஏன்னா யூஜி முடிச்சோன்னா இந்த கல்லூரியே படிக்கணும் அப்படின்னு நிறைய பேர் சேர்ந்திருப்பீங்க. அதனால எனக்கு அப்புறம் நிறைய பேர் நிறைய இது சொல்ல வராங்க. அவர்கள் எல்லாம் சொல்லுவது வந்து உங்களுடைய நம்பிக்கை என்று ஒரு ஒளி வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதனால் அந்த மாணவர்கள் எப்பொழுதும் என்னுடைய சிறப்பான மாணவர்களை திக்கெட்டு செல்ல வேண்டும், அவர்கள் திறமையாக வெல்ல வேண்டும், இந்துஸ்தானின் பெயரை சொல்ல வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.